Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க பார்க்கலாம். பெப்பர் சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். வானொலி அடுப்பில் வச்சு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போடுங்க. நல்லா அவங்க படபடபடன்னு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சின்ன வெங்காயமாக நினச்சி பொடியாக நறுக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. எண்ணெயிலே அவங்க கொஞ்சம் வதங்கட்டும். சரியா? எண்ணெயில் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இவங்க எண்ணெயில் வதக்கி வந்தால் தான் டேஸ்ட்டும் சுவையும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நல்லா இவங்க எண்ணெயில் வதங்கிக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை சீக்கிரத்துலேயே போயிடும். அதனால தான் உடனே உப்பை சேர்த்துக்க சொன்னேன். அரை கிலோ சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான சின்ன தக்காளியை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். சிக்கனை அப்படியே உள்ளே இறக்கி விடுங்க. அப்படியே சன்னமாக இறக்கி விடுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கானா சிக்கனு. அரை கிலோ வந்து 180 ரூபா விற்கிதுங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கறிக்கடையில் அரை கிலோ சிக்கனு 180 ரூபா விற்கிது. அவங்க அப்படியே வதங்கட்டும். அப்படியே மஞ்சத்தூளை போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அவங்களே தண்ணி விடுவாங்க. அதுக்கு குழம்பு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். ஏற்கனவே 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் பருப்பு போட்டு பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லாம் போட்டு பருப்பை வேக வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு கடை கடைஞ்சிட்டு அதில் ஒரே ஒரு துண்டு மாங்காய் துண்டு சேர்த்தங்க. காய் போடாமல் கிள்ளி போட்ட சாம்பார் தான். அதனால் ஒரே ஒரு துண்டு மாங்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துட்டு புளி கொஞ்சம் சேர்த்துட்டு அவங்கள அங்கே கொதியல் விட்டுட்டு ஒரு தாளித்து கொட்டிடலாம் அப்படின்ட்டு மிளகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்து அந்த சாம்பாரில் தூக்கி ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு சிக்கனை திறந்து பார்த்தா அவங்க பாட்டு தக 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 தகன்னு கொதிச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி அவங்களே விட்ருக்காங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி. நான் சும்மா மூடி தாங்க வச்சேன், சிம்லேயே வச்சு அப்படியே தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மிளகா கிள்ளி போட்ட சாம்பாரும் பெப்பர் சிக்கன் தான் இன்றைக்கி. சிம்பிளான சமையல், ஆனால் டேஸ்டியான சமையல் அப்படிங்கிறனால செஞ்சாச்சு. இப்போ இவங்க நல்லா தண்ணி வற்றி வேகட்டும். கொஞ்சமாக மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு சீரகத்தூள் லாஸ்ட்டில் நம்ம சேர்க்க போகிறோம். அதில் காஞ்ச மிளகா வேறு போட்டிருக்கோம், பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு அப்படியே இன்னும் நல்லா அவங்க சுண்டி தண்ணி சுண்டி வரட்டும். தண்ணியே ஊற்றாமல் சிக்கனில் இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கு. மூடி வைப்போம். நல்லா தண்ணி சுண்டி வந்தோன்னா திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. நல்லா தண்ணி சுண்டி வந்து வாசனை நல்லா கம்ம கம்ம கம்மன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நான் மிளகு ஜீரகத்தூள் வீட்டில் பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். அதனால் அந்த தூளை மட்டும் எடுத்து மேலாகல தூவி விட்டுக்கிட்டேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து அதில் இருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம போட்டோம்னா அது வந்து மசாலாவோட போயிருக்கும். இப்போ லாஸ்ட்டில் மிளகு ஜீரகத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை.